ஒரு ஆசாரியும் ஒரு ஆடு மேய்க்கிறவனும் நண்பர்களாக இருந்தாங்க. பல நாட்கள் அவங்க நட்பு நீடிச்சிட்டு இருந்தது. ஒரு நாள் தன் சேர்த்து வச்சு ஒளிச்சு வச்சிருந்த பணத்தை காணோம் அப்படின்றதுனால அந்த மேய்ப்பன் அந்த ஆசாரி கிட்ட போய் அவன் தான் எடுத்தானான்னு கேட்டான். அதில் காயப்பட்டவன் அந்த ஊர்ல இருந்து காண போயிட்டான். ரொம்ப வருஷம் கழிச்சு அவன் திரும்பியும் தன்னுடைய குடும்பத்தை பார்க்கறதுக்காக ஊருக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். அந்த ஆடு மேய்க்கிறவன் ஓடி போய், நண்பா வா, நீ இறந்துட்டேன்னு நினச்சேனே அப்படின்னு சொன்னான். நீ இராணுவ வீரன் ஆயிட்ட, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. எந்தாவது சண்டைக்கு போனியா, காயங்கள் பட்டுச்சா அப்படின்னு கேட்டானா. அந்த இராணுவ வீரர் சொன்னாராம், ஆமாம், நான் பல போர்களுக்கு சென்றேன், காயங்கள் பட்டேன், அந்த காயங்கள்லாம் ஆறிடுச்சு, ஆனால் நீ சொன்ன வார்த்தையோட காயம் இன்னும் என் மனசில் இருக்குன்னு. அப்போ தான் அந்த மேய்ப்பனுக்கு ஞாபகம் வந்துச்சான். அவன் ஒளிச்சு வச்ச பணத்தை அடுத்த நாளே வேற ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிட்டான். ஆனால் அவன் சொன்ன வார்த்தையோட காயம் இன்னும் மாறாமலே இருக்குது. வார்த்தைகள் பேசும்போது கவனமாக பேசணும்.